ஓம் சக்தி. எனக்கு கடந்த ஒரு வருட காலமாக தொழிலில் சரிவு ஏற்பட்டு வருகிறது. ஆனால் நம் அம்மாவின் கருணையால் சில நல்ல உள்ளம் கொண்ட பெரியவர்களிடம் ஒரு பெரும் தொகையை கடனாக பெற்று தொழில் செய்து வந்தேன். சில மாதங்களாகியும் அதை சரிவர திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. ஒரு நாள் கடன் கொடுத்த ஒருவருக்கு சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகளால் என்னை காண வந்தார். தயவு செய்து தவறாக எண்ண வேண்டாம், என் பிரச்சனைகளை உன்னிடம் கூறிவிட்டேன், இன்றே பணத்திற்கு ஏற்பாடு செய்து வை என்று கூறி சென்று விட்டார். அவர் வந்த நேரம் நான் காலையில் பூஜை செய்யும் நேரம். சரி, நீங்கள் கடைக்கு செல்லுங்கள், நான் பூஜையை முடித்துவிட்டு வருகிறேன் என்று அனுப்பி வைத்துவிட்டு ஒன்றும் புரியாமல் நின்றேன். சரி, எல்லாம் அம்மா விட்ட வழி என்று பூஜை அறையில் உள்ள அம்மா படம் முன் நின்று, அம்மா, என்ன சோதனை தாயே இது, உனது கருணைதான் வேண்டும் தாயே, நீதான் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று 108 போற்றி சொல்லி வழிபட்டுவிட்டு கடைக்கு சென்றேன். என் நண்பர் ஒருவர் எதிரே வந்ததை கூட கவனிக்காமல் 108 போற்றி சொல்லிக்கொண்டே வந்தேன். அவரே என்னை அழைத்ததும் தான் எனக்கு சுயநினைவு வந்தது. ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறாய் என்று கேட்டார். நான் அவருக்கு எடுத்துச் சொன்னதும், இதுவா பிரச்சனை, விடு, இந்தா பணம் என்று கூறி நான் வாங்கிய கடன் தொகையை அவர் தந்து, இதை வைத்து சமாளி, பிறகு எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று அந்த பெரும் தொகையை எனக்கு கொடுத்தார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மா, ஓம் சக்தி அம்மா, இது உன் கருணைதான். வாய்விட்டு சொல்ல முடியாத நேரத்திலும் உன் பிள்ளையை காக்க வந்தாயே, இந்த நேரத்தில் நீ காட்டிய கருணைக்கு எல்லையே இல்லை தாயே என்று ஆனந்த கண்ணீருடன் அந்த நண்பருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அவரையும் அழைத்து கொண்டு கடைக்கு சென்றேன். அந்த பெரிய மனிதரிடம் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுத்தேன். நம் குரு அம்மாவின் திருவருள்தான் இன்று வரை என்னை காத்து வருகிறது. நம்பினோரை அம்மா கைவிட மாட்டாள். ஓம் சக்தி.